எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இது வரைக்கும் பாரம்பரிய நெல் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பாரம்பரிய நெல் விவசாயம் பண்ணுறதுலயே நம்மளால இயற்கை விவசாயத்தில் காய்கறியும் வளர்க்க முடியும். அது உங்களுக்கு தெரியுமா? பண்ணியிருக்கீங்களா? இது நான் முத முத ஒரு ட்ரை பண்ணேன் ஒரு சாம்பிளுக்காக. ஆனால் அது ஒரு பெஸ்ட்டாக வந்திருக்குது. இப்போ அதோட ரிசல்ட் நம்ம பார்க்க போகிறோம். இது நெல் வயல்லே எப்படி வந்து காய்கறி விவசாயம் பண்ணலாம் அப்படின்னா, வரப்புல நம்ம இந்த மாதிரி பேக் வச்சு நம்மளால பண்ணால் கண்டிப்பாக நல்லாவே வரும். ஒரு ஆகஸ்ட் ஆடி மாதம் நம்ம விதையை போட்டு வச்சிருந்து இந்த மாதிரி 12க்கு 12 க்ரோ பேக், இந்த 12க்கு 12 க்ரோ பேக்கில் அடியில் இவ்வளோ அளவுக்கு இலை, காஞ்ச இலை, அதுக்கு மேலே மண்ணும் அப்புறம் நம்மளோட நாட்டு மாட்டு சாணத்தோட மக்கின தொழு உரம், இது ரெண்டுத்தையும் கலந்து தான் வச்சிருக்கேன். வேற எதுவுமே போடல. நட்டதுலேருந்து நல்லாவே வந்திருக்கு பாருங்க. கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் நல்லாவே வந்துருச்சு. இது வந்து டோகோ தக்காளி. இது நம்ம எதுவுமே பண்ணல, அப்படியே நட்டு விட்டோம், அது மாதிரி வந்துச்சு. ரெண்டு வெண்டைக்காய், தக்காளி ஒரு 10 செடி. அடுத்து நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது வந்து கத்திரிக்காய், வேலூர் முள் கத்திரின்னு எல்லாமே காய் வைக்க ஆரம்பிச்சிச்சு. அடுத்து நம்ம மிளகாவை பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்போ வரப்புல தான் நான் வச்சிருக்கேன். வரப்புலயே வந்து ஒரு 15 பேக் இங்கே இருக்கு, அங்கே ஒரு 10 பேக் வச்சிருக்கேன். இதை வந்து நான் சாம்பிளுக்கு ட்ரை பண்ணேன், இது நல்லாவே வந்திருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன், அடுத்து 100 பேக் வைக்க போறேன். இங்க பாருங்க, இது ரெண்டும் கத்திரிக்காய். ஏன் கத்திரிக்காய் மட்டும் பூச்சி விழுது அப்படின்னா, கத்திரிக்காய்க்கு இது பட்டம் இல்லையா. ஏன்னா கத்திரிக்காய்க்கு அதிக வெயில் தேவைப்படுமா. பட்டம் இல்லாததுனால அது வந்து பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுது பாருங்க. ஆனாலும் அது வளர்ந்துட்டு தான் வருது. நான் எதுவும் பெருசா பண்ணிக்கல. என்கிட்ட முடிஞ்சா என்னோட கோமியம் இருக்கு, அதை ஊத்துறேன். அதுக்கப்புறம் மோர் இருக்கு, புளிச்ச மோர் இருக்கு, அவ்வளவுதான் அதை பண்றோம். இது வந்து ஜாம் தக்காளி. இது நாட்டு ரகத்திலே ஜாம் தக்காளி. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஜாம் தக்காளி ஒண்ணு. இது மிளகாங்க, இது புல்லட் மிளகான்னு பேரு. இதுவுமே காய் வச்சிடுச்சு, இன்னமும் பூ வச்சுக்கிட்டு இருக்கு. இது புல்லட் மிளகான்றதுனால செடி சின்னதாக தான் இருக்கு. அப்புறம் மறுபடியும் ஒரு கத்திரிக்காய். இது வந்து மயில் சுரை அப்படின்ற ஒரு சுரக்காய், இது இதுவும் அப்படியே போயிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வேலூர் முள் கத்திரி. முள் இருக்கு பாருங்க, சைடில் பார்த்தா தெரியும் முள் இருக்கா. இது ஒரு தக்காளி. ஆனா இது இப்பதான் காய், இது பூ வச்சிருக்கு, இது அடுத்து காய் வைக்கும். அதுக்கு அடுத்தது இது மிளகா, நீட்டு மிளகா இருக்கு இல்லையா, அந்த மிளகா. இது லாங் சில்லி அப்படின்னு சொல்லுவோம். பூ வச்சுக்கிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட ரொம்ப ஹைட்டா வந்துட்டுங்க. ஆனா இன்னும் காய் வைக்கல. மேபி இது அதுக்கப்புறம் அதிகமாக வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட ஒரு 20 பேக் சாம்பிள். இது நல்லா வந்துருச்சுன்றதுனால இப்போ மேற்கொண்டு நான் வந்து ஒரு 20 பேக் வைக்க போறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நெல் விவசாயம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன்.